ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் மிக முக்கியமான ஒரு காரியத்தை உன்னிடத்தில் எடுத்து வந்திருக்கிறேன். தங்கமே, நான் கூறும் காரியத்தை தெளிவாக கேட்டு உணர்ந்து கொள்ளின் பிள்ளையே. உனக்கு பின்னால் உன் முதுகில் ஏற்கனவே வலியால் துடித்து வருகிறாய். உன் கழுத்திற்கு கீழ் வலியில் நீ துடித்து வருகிறாய். இந்த வலிக்காக என்னென்னவோ நீ செய்து பார்த்தாலும் அதில் உனக்கு பலன் இல்லாமல் வலிகளும் வேதனைகளும் அதிகமாகிக் கொண்டேதான் செல்கிறது. உடம்பில் இருக்கும் வலிகளை எங்கு போய் தீர்ப்பது? எங்கு போனாலும் எதுவுமே இல்லை என்று சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் இந்த வலி மட்டும் என்னை விட்டு போவதே இல்லையே என்று நீ வேதனையில் துடித்து வருகிறாய் என் பிள்ளையே. எந்த வேலையும் உன்னால் செய்ய முடியவில்லை. மனதிலும் நிம்மதி இல்லை. மனதில் பல குழப்பங்கள். உன்னால் குடும்பத்தை கவனிக்க முடியவில்லை. இந்த வலியோடு எதை நான் செய்வேன்? இந்த வலி என்னை அழுத்திக் கொண்டுதான் இருக்கிறதே ஒழிய வாழ விடமாட்டேன் என்று என்னை பிடித்து கொண்டிருக்கிறது என்று நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன் உடம்பில் எதற்காக இத்தனை வலிகளை கொடுத்து கொண்டிருக்கிறது? காரணம் என்ன என்று தெளிவாக இந்த தாய் சொல்ல வந்திருக்கிறேன் என் தங்கமே. உன் உடம்பில் ஆங்காங்கே வலிகள் ஏற்படுவதற்கு காரணம் என்ன தெரியுமா? உனக்கு பின்னே நிற்கும் நிழல்தான் என் தங்கமே. அந்த நிழல் யாருடையது? எதற்காக அது உன்னை பின்தொடர்ந்து இத்தனை வலிகளை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது? அதை கூறுகிறேன், தெளிவாக கேள் என் பிள்ளையே. தங்கமே, பல வேதனைகளையும் வலிகளையும் உனக்கு கொடுத்தாலும் நீ அதிலிருந்து மீண்டு வந்து விடுகிறாய் என்று இப்போது உடம்பில் அளவில் உனக்கு மிகுந்த வலியை கொடுத்து எழுந்திருக்க முடியாமல் உன்னை முடக்கி போட வேண்டும் என்றுதான் இந்த காரியத்தை கையில் எடுத்து அந்த நிழல் உன்னை பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. நீ முடங்கினால்தானே உன் குடும்பம் முடங்கும். உன் குடும்பத்தில் எந்த நல்ல காரியமும் இருக்காமல், எந்த முன்னேற்றமும் இருக்காமல் நீ வாழ்வில் பின்னோக்கி செல்வாய் என்ற காரணத்தோடு இதை கையெடுத்திருக்கிறார்கள் என் தங்கமே. எந்த நிலையிலும் நீ வெற்றி அடைந்து விடக்கூடாது. உன் வாழ்க்கையில் சந்தோஷம் என்ற பெயரை கூட உன் செவிகளில் கேட்கக்கூடாது.
நல்லது தப்பி தவறியும் நடந்துவிடக்கூடாது. வேதனையில் துடிக்க வேண்டும், வருத்தத்தில் நீ துடிக்க வேண்டும், கண்ணீர் வந்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் இவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதனால் தான் இப்போது இந்த ஒரு நிழல் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு மிகுந்த வலியை உடம்பில் கொடுத்து கொண்டிருக்கிறது. தாமதிக்காதே என் தங்கமே. நீ தாமதித்தாய் என்றால் இந்த நிழல் உன் குடும்பத்தில் இருக்கும் இன்னொரு நபரையும் பாதிக்கும்படியாக இருக்கிறது என் தங்கமே. நான் சொல்வதை விளையாட்டாக எடுத்து விடாதே. நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வலி மற்றவர்களுக்கு தெரியாது. அது எனக்கு மட்டுமே தெரிந்ததால் தான், அதை நான் என் கண்களில் பார்த்ததால் தான் இன்று உனக்கு நான் இந்த வாக்கை கொடுத்து கொண்டிருக்கிறேன். தாமதித்தாய் என்றால் முழுமையாக உன் வாழ்க்கையை முடக்கி போட்டுவிடும். இருக்கும் இடம் தெரியாமல் உன்னை ஆக்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய வேலையாக இருக்கிறது. உன் குடும்பத்தை காப்பாற்றும் எண்ணம் உனக்கு இருந்தால் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் நூத்தி எட்டு மூலிகைகள் கலந்த சாம்பிராணியையும் செய்வினைக்காக செய்யப்படுகிற பரிகார பூஜைக்கான ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி சத்திய நாராயணா படத்தையும் உன் வீட்டில் வைத்து இந்த நிழலை துரத்தப்பார். இல்லை என்றால் உன் வாழ்க்கை முழுமையாக முடங்கிவிடும் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுவிட்டது. உன் தாய் கூறுவதை இன்னும் தாமதித்துக் கொண்டே இருக்காதே. உடனடியாக கேட்டு ஒரு முடிவெடு. நல்ல முடிவு உன் வாழ்க்கையின் ஆரம்பமாக இருக்கும். ஓம் சக்தி. நன்றி.